சிம்ம ராசியில் பிறந்தவரா? இந்த ஆண்டு அதாவது இரண்டாயிரத்து இருபத்தைந்தாம் ஆண்டு சிம்ம ராசிக்காரர்களின் தொழில் அமைப்பு எப்படி இருக்கும் என்று பார்ப்போம். AstroTamil jai vyasa sriயின் வணக்கம். இந்த புத்தாண்டு அதாவது இரண்டாயிரத்து இருபத்தைந்தாம் ஆண்டு புதன்கிழமை அன்று பிறக்கிறது. மேலும் இந்த ஆண்டில் சனிப்பெயர்ச்சி, குரு பெயர்ச்சி, ராகு கேது பெயர்ச்சிகள் என்று மூன்று முக்கிய பெயர்ச்சிகள் நிகழ இருக்கிறது என்பதை நீங்கள் அறிந்து இருப்பீர்கள். இந்த மூன்று பெயர்ச்சிகளும் சேர்ந்த இந்த ஆண்டு அதாவது இரண்டாயிரத்து இருபத்தைந்தாம் ஆண்டு சிம்ம ராசிக்காரர்களின் தொழில் அமைப்பு எப்படி இருக்கும் என்று பார்ப்போம். சிம்ம ராசிக்காரர்களுக்கு இரண்டாயிரத்து இருபத்தைந்தாம் ஆண்டு வணிகக் கண்ணோட்டத்தில் பார்த்தோம். ஆனால் கலவையான முடிவுகளை இந்த வருடம் தரும் என்று சொல்லலாம். என்றாலும் இந்த ஆண்டு பல தொழில் வாய்ப்புகளையும் வெற்றிகளையும் தரும். இரண்டாயிரத்து இருபத்தைந்தாம் ஆண்டின் தொடக்கத்தில் இருந்து மார்ச் மாதம் வரை ஏழாம் அதிபதியான சனி ஏழாம் வீட்டில் இருப்பார். அத்தகைய சூழ்நிலையில் சிரமங்களை சந்தித்த பிறகும் திறமையை வெளிப்படுத்துவதில் பல வாய்ப்புகளை கிடைத்து மேலும் அதில் வெற்றியும் பெறுவார்கள். தொழிலில் பெயரும் புகழும் கிடைக்கும். மார்ச் மாதத்திற்கு பிறகு சனி எட்டாம் வீட்டிற்கு மாறுவார். எட்டாம் வீட்டில் சனி பெயர்ச்சிப்பது நல்லதல்ல. எனவே தொழிலில் சில ஏற்ற தாழ்வுகளை காணலாம். பணியிடத்தில் சில பிரச்சனைகள் வந்து தொந்தரவு செய்யலாம். இந்த காலத்தில் வணிகம் அல்லது எந்த வகையான முதலீட்டிலும் ரிஸ்க் எடுப்பது சரியாக இருக்காது. என்றாலும் நன்கு ஆராய்ந்து சில தைரியமான நடவடிக்கைகளை எடுக்கலாம். இது நீண்ட காலத்திற்கு பயனளிக்கும். என்றாலும் கவனம் அவசியம். அதேபோல் புது கூட்டாளிகளை வியாபாரத்தில் சேர்க்கும் போது மிகவும் கவனம் அவசியம். யாரையும் கண்மூடித்தனமாக நம்புவது கூடாது. இந்த ஆண்டு கூட்டு வணிகம் சாதகமாக இருக்காது. மே மாதம் முதல் ராகுவின் பெயர்ச்சி ஏழாவது வீட்டையும் பாதிக்கத் தொடங்கும். வியாபார முடிவுகளில் அதிக விவேகம் தேவைப்படும். அதாவது இந்த ஆண்டு வணிகத்தில் புதிய மற்றும் விலையுயர்ந்த சோதனைகள் எதையும் செய்வது நல்லது அல்ல. சனி பகவானின் மூன்றாம் பார்வை ராசிக்கு பத்தாம் இடத்தில் விழுகின்றது. இதனால் ஏற்கனவே வேலை இல்லாதவர்கள், தொழில் தொடங்கியும் சரியாக நடத்த முடியாதவர்களுக்கு இது நல்ல காலமாக இருக்கும். தொழில் மற்றும் வேலையில் புதிய வாய்ப்புகள் உண்டாகும். போதிய வருமானம் இல்லாமல் தவித்தவர்களுக்கு புதிய மாற்றம் உண்டாகும். லாபஸ்தானத்திற்கு குரு செல்வதால் தொழிலில் லாபம் உண்டாகும். நிலுவையில் இருந்த கடன் தொகைகள் வசூல் ஆகும். கடன் எதிர்பார்ப்பவர்களுக்கு எளிதில் கடன் கிடைக்கும். பணத்தட்டுப்பாடு தீரும். நீண்ட நாட்களாக வாங்க வேண்டும் என்று நினைத்த பொருட்களை வாங்க முடியும். எடுத்த முயற்சிகளுக்கு வெற்றி கிடைக்கும். சிம்ம ராசி இருபது இருபத்தைந்து கணிப்புகளின்படி ஆண்டின் முதல் பகுதி சிம்ம ராசிகராரின் தொழில் வாழ்க்கையில் அங்கீகாரம், வளர்ச்சி மற்றும் வாய்ப்புகளை கொண்டு வரும். இங்கு சொல்லப்பட்ட கருத்துக்கள் எல்லாம் பொதுவானவை ஆகும். இது தனிப்பட்ட ஜாதகத்தை பொறுத்து கட்டாயம் மாறுபடும். நன்றி, வணக்கம்.